வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sarvesh audio. நம்மளால நினைப்பேன், நம்மளாம் வீடியோ போடவே மாட்டேங்கிறோமே, இந்த சேனல் ஓப்பன் பண்ணி சும்மா தான் இருக்குது, நம்மளாம் போட்டால் வீடியோ போட்டால் யார் பார்ப்பாங்க அப்படிலாம் தோணும். இல்லை, நீட்டாக முத முதல்ல வீடியோ போடுறேன். இது GR converter 12 to 32. இந்த கன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறேன். ஆமாம், இது வரைக்கும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. மற்றவருக்கு வந்திருக்குமா அதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க கொடுக்குற வயரிங்கை பொறுத்து, அவங்க கொடுக்குற ஆம்பிளிஃபையர் போர்டை பொறுத்து, அவங்க வச்சுக்கிற அந்த முறையை பொறுத்து அந்த லைஃப் வரது இருக்குது. மேக்ஸிமம் அந்த கம்பெனியில் நான் வாங்கி போட்ட போர்டில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. நம்ம பேச்சு. பட் அடுத்தவங்களை குறை சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? இந்த ஆடியோ தொழிலில் எல்லாருமே நிறைய பேர் நிறைய கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க திறமையை அந்த கன்வெர்ட்டரில் யாருமே வந்து சும்மா போட்டுட்டு வீண் போகிற மாதிரி பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி நினப்பில் யாரும் போடுறதில்ல. இருந்தாலும் அந்த ஆடியோ போர்டில் சில விஷயங்கள் இருக்குது நம்மளை மீறி. அதை நம்மளுடைய தொழில் ரீதியாக கற்றுக்கிற போது அது ஒவ்வொன்றா தெரிய வரும், சரிங்களா? நான் மற்ற போர்டு எந்த போர்டோட நான் வந்து இதை கம்பேர் பண்ணி பேச வரல. பட் இந்த போர்டு நான் யூஸ் பண்ணிக்க நல்லாயிருக்கு. இது உண்மையிலே ஒரு நல்ல போர்டு நண்பா. இதில் வந்து 12 to 32 converter. நீங்கள் 12 டு பாசிட்டிவ் வயரை வந்து இங்கே பற்ற வச்சுக்கலாம். நெகட்டிவ் வந்து இந்த இடத்துல பற்ற வச்சுக்கலாம். போர்டு எஸ்டிகே மாடலாக இருந்தாலும் சரி, இல்லை 2 பெட் போர்டாக இருந்தாலும் சரி, மாஸ்பெட் போர்டாக இருந்தாலும் சரி, 4 ஃபீட் போர்டாக இருந்தாலும் சரி, நல்லாயிருக்கும். ஆனால் அது ஒரு அவங்க சொல்லுவாங்க ஒரு 10 ஆம்பியர் வரும்னு. பட் அந்தளவுக்கு வருமானம் தெரியல. ஆனால் ஒரு 5 ஆம்பியருக்கு மேலே ஒரு 7 ஆம்பியர் ஈக்குவலாக அது வரும்னு நினைக்கிறேன். வோல்டேஜ் எந்த இடத்துலன்னா இந்த வி மைனஸ் இருக்குல்ல, இது வந்து மைனஸ் வோல்ட்டாகும், வி ப்ளஸ் வந்து ப்ளஸ் வோல்ட்டாகும், கிரவுண்ட் வந்து இந்த இடத்துல ஜிஎன்டின்னு இருக்குல்ல, இந்த கிரவுண்டில் இதில் பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் சுவிட்சு கண்ட்ரோல் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒன்றுமே சேர்த்து ஒரு சின்ன கம்பி மாதிரி இதை நண்பா, இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு இங்கிட்டு ஒரு அங்கிட்டு ஒரு பற்ற வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த கம்பியை கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன அப்படின்னா ஒரு வயர் எடுத்து வெளியில் பற்ற வச்சு கொண்டு போயிட்டு கம்மியான ஆம்பியரில் கூட நீங்கள் வர பேட்டியில் ஏதோ சின்ன சுவிட்சை வச்சு அந்த வழியாக நீங்கள் 12 வோல்ட் சுவிட்சை போட்டிங்கன்னா இதில் வந்து 12 வோல்ட் இன்புட் ஆனால் மட்டும்தான் இந்த ஐசி வேலை செய்யும். இந்த ஐசி வேலை செஞ்சால் தான் சுவிட்சிங் டைப்பில் இருக்கிறது எல்லாமே ஐசி வேலை செஞ்சு உங்களுக்கு வந்து இந்த அவுட்புட் வோல்டேஜ் வெளியில் வரும். இதில் 12 வோல்ட் இன்புட் ஆகாமல் இந்த கன்வெர்ட்டர் போர்டு ஒர்க் ஆகாது. ஓகே நண்பா, பாருங்கள், நம்ம வீடியோ தான் முத முறை போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, பாய்.